ட்ரம்ப் ஒரு பிசினஸ்மேனா போட்ட கணக்கு எப்படி உலக அரசியல்ல ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு தெரியுமா? அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் நட்பெல்லாம் இரண்டாவது தான், பிசினஸ் தான் முக்கியம்னு ஒரு கொள்கையோட செயல்பட்டாரு. அதனால இந்தியா சீனா மேல வரி போட்டு வர்த்தக போற ஆரம்பிச்சாரு. ஆனா ட்ரம்ப் போட்ட இந்த ஆப்பு மோடிக்கு ஒரு வாய்ப்பா மாறிடுச்சு. தனிப்பட்ட நாடுகளோட நிர்பந்தத்துக்கு அடிபணியாம இந்தியாவோட நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ராஜதந்திரத்தை மோடி பயன்படுத்தினாரு. 6 வருஷமா எதிரும் புதிருமா இருந்த இந்தியாவும் சீனாவும் டாலரோட ஆதிக்கத்தை எதிர்த்து ஒன்னு சேர ட்ரம்ப் ஒரு முக்கிய காரணமா இருந்துட்டாரு. ரஷ்யா, பிரேசில், இந்தியா, சீனா என பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் டாலரை தவிர்த்து தங்கத்தையோ அல்லது பொதுவான நாணயத்தையோ பயன்படுத்தலாம்னு முடிவெடுத்து இருக்கு. இது அமெரிக்காவுக்கே பெரிய ஷாக். இந்தியா, சீனா, ரஷ்யா, அரபு நாடுகள்னு நிறைய நாடுகள் இந்த கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்ததால உலக வர்த்தகத்துல டாலரோட பங்கு குறைய வாய்ப்பிருக்கு. ட்ரம்ப்போட பிசினஸ் மூளை எப்படி அமெரிக்காவுக்கே பாதகமா முடிஞ்சிருக்குன்னு பாத்தீங்களா? இந்த மாற்றம் உலக பொருளாதாரத்துல என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.